ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கு கருப்பாக இருக்க நம்ம என்ன தயாரிக்கலாம். கரிசலாங்கண்ணி கீரை எடுத்துக்கோங்க. கேசவர்த்தினி கீரை எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை இதையும் போட்டுக்கோங்க. அப்புறமா மருதாணி இலை எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை இலை எடுத்துக்கோங்க. முயல் ரத்தம் வாங்கிக்கோங்க, கடையில் கிடைக்கும். அப்புறம் கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இவ்வளோ பொருளையும் வச்சு நம்ம எப்படி முடிக்கு கருப்பாக அடர்த்தியாக வர்றதுக்கு என்ன தயாரிக்க பார்க்கலாம். இதெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சியில் வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணும் நைஸாட்டு. அதுக்கு அந்த காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துகிட்டு வெறும் இலையை மட்டும் எடுத்துக்கோங்க, எடுத்து அரைக்கணும். சரி, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நம்ம மிக்சியில் இப்போ அரைக்கலாம். கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா நைஸாக வர வரைக்கும் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க, மாவு மாதிரி.
நம்ம இப்போ அரைச்சாச்சு, எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காய்க்கக்கூடிய சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. தீயை பற்ற வச்சுட்டு நம்ம சுத்தமான செக்கில் ஆட்டின நல்ல எண்ணெயை அதில் ஊற்றிக்கோங்க. நம்ம அரை லிட்டர் எண்ணெய் வாங்கியிருக்கோம், அதை இப்போ ஊற்றிருக்கோம். எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் இப்போ லைட்டாக காஞ்சிருக்கு. எண்ணெய் காய ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ கரிஞ்சீரகத்தை அதில் போடலாம். நல்ல முறை இருக்கா, எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. அந்த முறையெல்லாம் பச்சை தண்ணி தான், அதை அது போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கரிஞ்சீரகம் இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம இப்போ அரைச்சி வச்ச மூலிகை பொருளை இப்போ நம்ம தட்டலாம். எல்லாத்தையும் தட்டிக்கோங்க. சுத்தமான நல்ல எண்ணெய் கூட அந்த மூலிகை பொருள்லாம் நல்லா கலக்கணும். நல்லா கொதிக்குது. அப்போ தான் நம்ம அந்த எண்ணெயெல்லாம் நல்லா கலந்துக்கும். நல்லா கொதிக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டிகிட்டே இருங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆகும் அது நல்லா கலங்குது கலக்கிறதுக்கு. முடி நல்லா கருப்பாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த எண்ணெய் பயன்படுது.
எண்ணெய் ஒன்று போடணும், முயல் ரத்தம். நல்லா கிண்டி விட்டே இருந்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். அந்த மூலிகை பொருள்லாம் நல்லா பிளாக் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டே இருக்கணும். லைட்டாக செவந்திருக்கு. நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம முயல் ரத்தத்தை போடலாம். முயல் ரத்தம் இப்படி தான் கிடைக்கும். நானும் முதல் ரத்தமாக தான் கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் அவங்க துணியில் அந்த ரத்தத்தை முக்கி அதை மாதம் கணக்காக அப்படியே வச்சுருக்காங்க. அதை தான் தாராங்க. இது எப்படின்னு தெரில. இதை நம்ம அந்த எண்ணெயில் காய்க்கிற எண்ணெயில் நல்லா உள்ளே முக்கி அந்த ப்ளட்டெல்லாம் அதில் வடிஞ்சி வரணும். அது வரைக்கும் நம்ம அதை அந்த துணியை எடுத்து நல்லா இது பண்ணணும், கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும்.
அதால் வந்து மாதம் போவாங்க. அவனே மாதம் போவாங்க. நானே போறேன்.
முயல் ரத்தம் வந்து முடிக்கு ரொம்ப நல்லது.
அரைவாசியில் நான் ஏறு ஏம்மா உங்ககிட்டயே
நல்ல முடி வளரும், அடர்த்தியாட்டு பிளாக்காகவும் இருக்கும்.
அந்த நீ வேலை வச்சு மாத்தாருந்தாங்க. அந்த கண்ணு போட்டு கொடுக்குற பொட்டு மாதிரி வந்தாங்க. அந்த உங்களுக்கு
சைடு எஃபெக்ட்டும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் நியூட்ரல் அடித்து பார்த்துக்கோங்க.
நார்மலாக தானே இருக்கு, நார்மலாக
தோல் எரிச்சல், அலர்ஜி அதெல்லாம் வருமா
என்ன கூட்டம் தெரியுமா அன்னைக்கு?
முயல் ரத்தத்துக்கு.
பச்சை பிள்ளைகளும்.
முடியும் நல்லா வளரும்னு சொல்கிறாங்க.
ஆமாம், நாங்களும் நான் தான் போனேன். ஆறு மாதம்.
நல்லா கிண்டிகிட்டே இருந்துக்கோங்க. அந்த மசாலா பொருள்லாம் நல்லா மூலிகை பொருள்லாம் பிளாக் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இறக்கணும். நல்லா கொதிக்கணும். அந்த துணியும் நல்லா மொறுமொறுன்னு ஆகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் ஆகும். லைட்டாக பிளாக் ஆகிருக்கு. சரி, எல்லாம் பரவாயில்ல, இப்போ இறக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, அதை எடுத்து பார்ப்போம். ஓகே, கருப்பாக ஆயிடுச்சு. இறக்கிடலாம். நல்லா பக்குவத்துக்கு வந்துட்டு என்ன இறக்கிடுவோம். ஓகே, நல்லா ஆறிட்டு இப்போ நம்ம ஒரு பாட்டில் அடைச்சி வச்சு தலைக்கு தேய்க்கலாம். ரெடியாட்டு. அதில் அந்த வேஸ்ட்டெல்லாம் இருக்கும்ல, அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். நல்லா வலை எடுத்துக்கோங்க. நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க எண்ணெயை. ஒரு மாதத்துலேயே ரிசல்ட்டு தெரியும். முடி இல்லாத இடத்துல கூட முடி வளரும். அவ்வளோ எஃபெக்ட் இந்த இந்த எண்ணெய்க்கு. பார்த்தீங்களா, எண்ணெய் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. நல்லா பக்கத்தில் வந்திருக்கு, பக்குவத்தில் வந்திருக்கு. நல்லா அதில் புழிஞ்சு எடுத்துக்கோங்க, நிறைய இருக்கும் அதில் எண்ணெய். புழிஞ்சாச்சு.
நல்லா வந்துட்டு இது நம்ம முயல் ரத்தம். இப்போ இதையும் அந்த நம்ம இந்த எண்ணெயை ஊற்றி வைக்கிற பாட்டிலில் இந்த முயல் துணியையும் அதில் நம்ம சின்னதாக கட் பண்ணி அந்த பாட்டில் போட்டு வைக்கணும். நல்லா ஊறு ஊறி ஊட்டே இருக்கும். பாட்டில் எடுத்தாச்சு, நம்ம ஊற்றலாம். இப்போ உங்கள் எண்ணெயோட அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு பாட்டில் எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம அரை லிட்டர் பாட்டில் இது வந்துருச்சு, எடுத்தாச்சு. எண்ணெய் எண்ணெய் ரெடிங்க. ஏன்னா மண்டையில் முடி வளரது தான் முக்கியம்.